நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபினே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபினே. வணக்கம். உங்கள் ஜோதிடர் எஸ் சசிகுமரன். இன்றைய நாளில் ஜோதிடமும் வாஸ்துவும் ஒன்றுக்கொன்று எப்படி பலன்களை தருது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி, வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஜோதிடமும் வாஸ்துவும் மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எவ்வாறு சரி செய்கிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்துல கிரகங்கள் அமர்ந்திருப்பதை வச்சு தான் அவருடைய வீடு எப்படி அமையும், தொழில் ஸ்தானங்கள் போன்றவைகள் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம ஜோதிடத்தின் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒவ்வொரு கிரகங்களும் ஒருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்துல வாஸ்து எவ்வாறாக அவர்களுக்கு பிரச்சனையை தரும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும். அதை நம்ம ஜோதிடம் வாயிலாக தெரிந்து கொண்டு அந்த விஷயங்களை நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும். அப்போ உதாரணமா ஒருவருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்க குரு அஸ்தங்கமாகி இருந்தா, குரு மட்டுமல்ல 9 கிரகங்கள் இருக்கு. அந்த 9 கிரகங்களும் அதனுடைய பலன்களை, அதனுடைய பலத்தை குறைத்து கொள்ளும் போது அங்க அந்த வாஸ்துவனுடைய பிரச்சனைகள் அங்க வருது. அப்போ நம்ம உதாரணமாக தான் பார்க்குறோம் இந்த ஜாதகத்துல எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஜாதகத்துல குருவினுடைய குரு கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அஸ்தங்கமாகி இருந்தாலோ அந்த வீட்டுல பார்த்தீங்கன்னாக்க குருமூலை பாதிக்கப்படும். குருமூலைன்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னாக்க ஈசான்ய மூலை அவர்களுக்கு பாதிப்பு நிச்சயமாக அவர்கள் வசிக்கக்கூடிய வீட்டுல இருக்கும். அதுபோல அவர்கள் தொழில் ஸ்தாபனங்களிலும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் பாதிப்புகளை அவர்களுக்கு அந்த கிரகம் ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த குரு கிரகமானது எந்த பாவகத்தில், எந்த நட்சத்திர சாரத்துல, எந்த பாதத்துல, எத்தனை டிகிரியில அமர்ந்து அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு பாதிப்பை கொடுக்கிறது என்பதை நாம ஜோதிடம் மூலமாக தெரிந்து கொண்டு அதற்குண்டான நிவர்த்திகளை செய்து கொள்ளலாம்.
அப்படி நிவர்த்தியே செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதற்குண்டான பரிகாரங்களும் சொல்லப்பட்டிருக்கு. எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம், அது நிவர்த்திக்குண்டான பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதும் இருக்கு. இப்போ அது மாதிரியான விஷயங்களை நாம எடுத்து ஜோதிடத்தின் வாயிலாக ஒருவருடைய ஜாதகத்துல இந்த வாஸ்து பிரச்சனைகளையும் நாம சரி செய்து கொள்ளலாம். வாஸ்துவினால் கூட பொருளாதார பிரச்சனைகள், வீட்டினுடைய நிம்மதி, குழந்தைகளுடைய படிப்பு, பெற்றோர்களுடைய உடல் நலம் போன்ற விஷயங்கள் அனைத்துமே இந்த வாஸ்துவினால் பாதிக்கப்படும். அப்போ இது எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கிரகத்தினுடைய தன்மைக்கு ஏற்ப அந்த நோய்கள் அவர்களுக்கு பாதிப்பாக வரும். இப்போ பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்தால் அதுக்குண்டான கிரகங்கள் வரும். கேன்சர், குடல்ல பிரச்சனை, யூட்ரினல் ப்ராப்ளம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அந்த கிரகத்தினுடைய தன்மைகள்னால அவர்களுக்கு அங்கே வந்துடும். அந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம குடும்பத்தினுடைய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவன் அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிந்து அந்த ஜாதகன் மூலமாக, ஜாதகம் அந்த ஹாரஸ்கோப் மூலமாக நாம அதை நிவர்த்தி செஞ்சுக்கணும். அப்படி இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு அதை சரி செய்யும் போது நமது வீடும் நிறுவனத்திலும் இந்த வாஸ்து பிரச்சனையை நீங்கி பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ ஜோதிடம் நமக்கு வழிவகை செய்யுது. இந்த பிரபஞ்சம் மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கொடுத்துள்ளது. அதுபோல இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்து வெளியே வரவும் நமக்கு ஒரு தீர்வு கொடுத்துருக்கு. இந்த பிரபஞ்சம் பார்த்தீங்கன்னாக்க பிரச்சனைகளையும் கொடுக்கு, அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய தீர்வும் இருக்கு. அப்போ அதை நம்ம எதன் மூலமாக நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதும் ஒரு விஷயமும் இருக்கு. அதை நம்ம நம்முடைய வாழ்க்கைக்கு தக்கவாறு பயன்படுத்தி வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை காணலாம். தீர்வே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த பிரபஞ்சத்துல எதுவுமே இல்லை. அனைத்து விதமான விஷயங்களுக்கும் தீர்வு என்று ஒன்று உண்டு. அதை நம்ம கண்டு அதற்கு தகுந்தவாறு நாம இந்த விஷயங்களை நாம சரி செய்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு கிரகம் பாதிப்பு நமக்கு நம்முடைய ஜாதகத்துல நம்ம ஒரு கிரகம் பாதிப்பை தருது அப்படின்னு நம்ம இருந்தால் அந்த கிரகம் குழந்தைகளுக்கா, நமக்கா, நம்முடைய மனைவிக்கா, தாய் தந்தையருக்கா, யாருக்கு பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் அந்த கிரகத்தின் மூலமாக நமக்கு காண்பித்து விடும். அதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அப்போ உங்களுடைய வீட்டில் இல்லை நீங்க பிசினஸ் பண்ணக்கூடிய தொழில் ஸ்தாபனமாக இருக்கட்டும், அந்த மாதிரியான இடங்கள்ல வாஸ்து பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்கா அந்த வாஸ்து பிரச்சனைகளை நீங்கள் முற்றிலுமாக தீர்த்தால் மட்டுமே செல்வமும் மற்ற விஷயங்களும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சரியாகும். அப்போ நம்முடைய வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் அன்பு கூர்ந்து உங்களுடைய ஜாதகத்தை, உங்களுடைய வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்கா, தோஷம் ஏதாவது இருக்கா, அதை உங்களுடைய ஜாதகம் மூலமாக நீங்க தெரிஞ்சு நிவர்த்தி செய்து நீங்களும் உங்க வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ உங்களோட ஜாதகத்தை நீங்க ஜோதிடரை அணுகி தெரிந்து துன்பமில்லா இன்பமயமான வாழ்க்கை நீங்கள் வாழ இறைவனிடம் வேண்டுகிறேன். அதுபோல உங்களுடைய ஜாதகங்களை நீங்க பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்க அனுப்பிச்சு உங்களுடைய ஜாதகங்கள்ல வாஸ்து பிரச்சனைகள் இருக்கா, அந்த வாஸ்து பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன என்பதை நீங்கள் தெரிந்து உங்களுடைய வாஸ்து பிரச்சனையை நீங்க சரி செய்து கொள்ளலாம். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணி நீங்க தெரிந்து கொள்ளலாம். வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் துன்பமில்லா இன்பமான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் சங்கரநாராயணரை வணங்கி வாழ்க வளத்துடன். உங்கள் ஜோதிடர் சிம்மம் எஸ் சசிகுமரன். நன்றி, வணக்கம்.